வாழ்க அன்புடன். இன்றைய பிரபஞ்ச குடும்பத்திற்கான செய்தி நேற்றையினுடைய தொடர்ச்சி. அதற்கு முன்பாக ஒரு சில வரிகள். ஏன் இந்த ஆன்ம உலகத்தின் விதிகள் அப்படி என்ற இந்த புத்தகத்தை பற்றி உங்கள்கிட்ட நான் ஏன் பேசணும் அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா, வழக்கமாக நம்ம லா ஆஃப் அட்ராக்ஷன் சொல்லிகிட்டு இருக்கிறோம். இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் நிறைய பேர் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, அதை எப்படி பின்பற்றணும், அதில் என்னென்ன விஷயங்கள்லாம் நுணுக்கமான சில விஷயங்கள் இருக்குது, அதை எங்கிருந்து மாற்றம் பெற வேண்டும் அப்படின்னு நான் அதை பற்றி யோசிச்சுட்டே சில விஷயங்களை பார்த்துட்ருக்கும்போது இந்த புத்தகத்தில் வந்து அதற்கான விடை நம்ம பகவத்கீதையில் கிருஷ்ணர் சொல்லக்கூடியதாக இருக்கட்டும், இல்லை கிருஷ்ணருடைய எல்லா உபதேசங்கள்லையாக இருக்கட்டும், அத்தனையிலையும் உள்ள விஷயங்களும் இந்த இந்த புத்தகத்தை யதார்த்தமாக என்னுடைய கண்களுக்கு நான் இதை பற்றி தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு வாய்ப்பு கிடச்சிது. அந்த வாய்ப்பு கிடைச்சதுக்கு பிறகு பார்த்திங்க அப்படின்னா, நான் அதை அந்த புத்தகத்தை வாங்கி பார்க்குறப்ப நம்ம இது இதை பற்றி உங்ககிட்ட ஒரு விளக்கம் கொடுத்தா எல்லாருக்குள்ளேயும் ஒரு நல்ல விழிப்புணர்வு வரும். ஏன்னா அந்த ஆன்மாக்களும் எதற்காக பேசியிருக்காங்க அப்படின்னா, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் ஒரு உண்மையான விஷயம் போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவங்க பேசியிருக்காங்க. அப்போது அதை நம்மளும் எடுத்து கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நீங்கள் போக போக இந்த விஷயங்கள் வந்து எதற்காக வழங்கப்படுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்குவீங்க. இது ஏதோ ஆவி உலகம் இல்லை ஆன்ம உலகம்னா இறந்தவங்களை பற்றி பேசுகிறோம் அப்படின்னா அதில் எதுவும் நீங்கள் பயம்லாம் பட வேண்டிய அவசியம் இல்லை, சரிங்களா? பயம் அப்படிங்கிறது ஒரு மாயை, அதனால் அதை பற்றி நீங்கள் எடுத்து அந்தண்டை வச்சுருங்க. இது ஒரு ஆத்மார்த்தமாக நீங்கள் படித்து பாருங்கள். ஒரு நல்ல இறையாற்றல் உங்களுக்கிட்ட சொல்லுது அப்படிங்கிறது மாதிரி படித்து பாருங்கள். அப்படி இந்த கடவுளுடைய உண்மையான விதிகள் இன்றைக்கி அவங்க என்ன பேசுகிறாங்க அப்படின்னா, இது மாதிரி தொடர்ந்து அவங்க வீட்டில் எல்லோரும் வந்து கற்று அந்த அவங்களுடைய இவங்க பையன்ட்டு பேசிகிட்டு இருக்கிறத வந்து எல்லாருமே வந்து பார்க்குறாங்க, அவங்க வந்து இது பண்ணுறாங்க. இப்போ வந்து தன்னிச்சையாக எழுதுதல் அப்படிங்கிற அடிப்படையில் இந்த புத்தகம் எழுதப்படுது, சரிங்களா? அவங்களுடைய அந்த பிள்ளைகளுடைய இந்த அம்மாவின் உதவியாக அந்த பிள்ளைகளே எழுதுகிறாங்க. ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் அன்புள்ள இந்த புத்தகத்தில் அப்படி தான் ஆரம்பிக்குது. அதாவது அன்புள்ள அம்மா அப்பா, ஆவி உலகத்திலிருந்து விஸ்பியும் ரத்துவும் நாங்கள் பேசுகிறோம். இது வந்து எல்லாம் வல்ல இறைவனுடைய சொந்த வழியை, அதாவது சரியான பாதையை பின்பற்றி எப்படி வாழ்கிறது, இந்த இது மட்டும் அப்படி சொன்னால் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறனால நான் அப்படியே சொல்கிறேன். எப்படி பின்பற்றி வாழ்வது என்பதையும் உங்கள் மூலமாக இந்த உலகத்தில் உள்ள மக்களை மக்களுக்கு புரிய வைக்க நாங்கள் விரும்புகிறோம். எனவே இந்த புத்தகத்தை எங்களுக்காக எழுதுங்கள். ஆவி உலகை பற்றியும் கடவுளின் விதிகளை பற்றியும் உங்கள் உலகை சேர்ந்த மக்கள் தவறாக புரிந்து கொண்டுள்ளனர். அவற்றை அவர்கள் சரியாக அறிந்து கொள்ளவும் புரிந்து கொள்ளவும் உதவுங்கள். ஆவி உலகின் தலங்களை பற்றி அவர்கள் அறிந்து கொள்ளவும் இந்த புத்தகம் அவர்களுக்கு உதவும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அப்புறம் அவங்க வேறு என்னென்னலாம் சொல்கிறாங்கன்னா, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நம்முடைய, அதாவது அவங்க அங்கே மேலே போயிட்டதுனால அதுதான் அவங்களுடைய உலகம். அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுடைய சமய குருமார்கள் மற்றும் நிறைய விஷயங்களை சொல்கிறாங்க. தத்துவ தத்துவையாளர்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள், தத்துவ ஞானிகள் சொல்லக்கூடிய போதிக்கின்ற விஷயங்கள், அது மாதிரி நிறைய இதெல்லாம் நம்ம கேட்குறோம். அவங்களுடைய புத்தகங்களை எல்லாம் நம்ம படிக்கிறோம். கடவுள் உண்மையிலேயே நம்மகிட்டேருந்து எதை விரும்புகிறாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு பல யுகங்கள் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு இதை பற்றி நாங்கள் விளக்குறதுக்காக தான் பல முயற்சிகள் எடுத்து இதை நாங்கள் பண்ண போகிறோம். இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து அதை உணர்வீங்க அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியலை. ஆனால் பல சாமியார்கள் சொல்லக்கூடிய போதனைகளோ அல்லது தினசரி வந்து நான்கு நேரம் நான் வந்து சபம் செய்கிறேன், இல்லை வந்து மந்திரம் சொல்கிறேன், இல்லை பூஜை செய்கிறேன், இப்படி எல்லா மதத்துலேயும் எல்லா விஷயங்களும் சடங்குகளாக நம்ம செஞ்சிகிட்டு இருந்தாலும் அதெல்லாம் வந்து நான் கடவுளை அடைவதற்கான வழியா அப்படின்னா ஒருபோதும் அது கிடையாது. அப்படி எதுவுமே இல்லை. இந்த மக்கள் வந்து அது மாதிரிலாம் செஞ்சால் வந்து கடவுளை அடைய முடியுமானா கண்டிப்பாக அந்த ஒரு கீழே உள்ள ஒரு படியை கூட நம்மளால் தொட முடியாது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. நாங்கள் வந்து கீழே இருந்தப்போ என்னெல்லாம் நினச்சிட்டு இருந்தோமோ அதுக்கு அப்படியே மாறாக இங்கே இருக்குது, இந்த உலகத்தில் வந்து அப்படியே மாறாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதேமாதிரி நாங்கள் இறந்து போன நாங்கள் இந்த ஆவி உலகத்தில் இருக்கிற நாங்கள் எங்களால் உங்களை பார்க்க முடியும், ஆனால் உங்களால் எங்களை பார்க்க முடியாது. நீங்களாம் என்ன பண்ணுறீங்கிறத எங்களால் பார்க்க முடியும். இங்கே வந்ததுக்கும் பிறகு நாங்கள் வந்து ஒரு உண்மையான நிலையை உணர்கிறோம். இங்கே வந்து எந்த விதமான போலியும் பொய்யோ எந்த இதுவுமே கிடையாது. இங்கே உண்மை மட்டும்தான், சத்தியம் மட்டும்தான் இங்கே இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதேமாரி வந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா தீய ஆன்மாக்களும் மோச மோசமான ஆன்மாக்களும் இங்கே வந்து இந்த உலகத்தில் வந்து மிகப்பெரிய கொலோச்சி கொண்டிருக்காங்க. நல்ல ஆன்மாக்கள்லாம் துன்புற்று கொண்டிருக்கிறாங்க. அப்போ கெட்ட ஆன்மாக்கள்லாம் பார்த்திங்கன்னா ஏன் வெற்றி பெற்று கொண்டே இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் இந்த புத்தகம் உங்களுக்கு விளக்கும். அதாவது நல்ல ஆன்மாக்கள்லாம் ஏன் தொடர்ந்து தோத்துட்டே இருக்காங்க, கெட்ட ஆன்மாக்கள்லாம் எதுக்கு வந்து ஜெயிச்சிட்டே இருக்காங்க அப்படிங்கிறத பற்றியும் இந்த எங்களுடைய கருத்துக்கள், எங்களுடைய நாங்கள் இங்கே தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களை வந்து சொல்லும் பொழுது அதை வந்து மற்றவங்க அறிய முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை வந்து அந்த புத்தகத்தில் எழுதும்போது வந்து பார்த்திங்கன்னா பதினைந்து நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் இந்த இந்த இடத்த எழுதுகிறாங்க. அப்போ சுய ஆய்வின் மூலம் நீங்கள் எப்படி நம்ம வந்து இறைவனை அடைய முடியும் அப்படின்னா, உண்மையிலேயே தீய ஆன்மாக்கள் விரும்பினால் என்ன பண்ணலாம் அப்படின்னா இறைவனுடைய உதவி கிட்டும் அவங்களுக்கு. அவங்களுடைய உள்ளுணர்வின் மூலமாக உணர்ந்து தன்னுடைய உண்மையை உணர்ந்து ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னா இறைவன் அவரை மன்னிப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு அதாவது ஒருத்தர் நல்ல ஆன்மாக்களாக இருப்பதோ அல்லது தீய ஆன்மாவாக இருப்பதோ அது யாரோட கைகளில் இருக்குது அப்படின்னா ஒவ்வொரு ஆன்மாவின் கைகளில் மட்டும்தான் அது இருக்குது. நல்ல ஆன்மலா ஆன்மாக்களாக விரும்புகிறவங்க என்ன பண்ண முடியும்னா உடனே கண்டிப்பாக தீய ஆன்மாக்களாலையும் உடனே மாற முடியும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா பாவ மன்னிப்பு கேட்கணும். அது யார்கிட்ட கேட்கணும் அப்படின்னா உங்ககிட்டயே தான் நீங்கள் கேட்கணும். நீங்கள் யாரும் போய் மற்ற வெளியில் இருக்கக்கூடிய சாமியார்கிட்டையோ அல்லது வந்து மிகப்பெரிய பூஜைகள் செய்கிறவங்கள்ட்டையோ இல்லை மந்திரம் சொல்கிறவங்கள்ட்டையோ நீங்கள் போய் பாவ மன்னிப்பு கேட்க வேண்டியது இல்லை. அதுக்கு மாறாக நீங்கள் உண்மையை உணர்ந்து, உண்மையிலேயே நான் தவறு பண்ணிட்டேன் அப்படிங்கிற அந்த சத்தியத்தை உணர்ந்து, உண்மையை உணர்ந்து, உண்மையாக உங்ககிட்ட உங்களால் பாவ மன்னிப்பு கேட்க முடிஞ்சுது, அதுக்கு பிறகு நீங்கள் சரியாக இருக்க போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அங்கே உங்களை வந்து நல்ல ஆன்மாக்களாக மாற்றுவதற்கு இறைவன் உங்களுக்கு உதவி செய்வார் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அப்படி கேட்டால் உங்களுக்கு கண்டிப்பாக கடவுளுடைய உதவி கிடைக்கும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. மேலும் முழு மனசோடு அந்த மன்னிப்பு இருக்கணும். அறகுறை மனசோடையோ இல்லை அறகுறை நம்பிக்கையோடு நீங்கள் அதை கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த அவ உங்களுக்கு அதுக்கான இது கிடைக்கவே கிடைக்காது. அதேமாரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வெளியில் இருக்கிறவங்க என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, நான் ரொம்ப நல்லவன் அப்படின்னு நினச்சி நினச்சிட்டு நடிச்சிட்டு இருக்காங்க இல்லையா? எப்படி நான் நல்லவன் அப்படின்னா அப்படிப்பட்ட ஆன்மாக்கள் விஷயத்தில் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடவுளுடைய விதிகளைப்படி நாங்கள் செயல்பட்டுட்ருக்கோம். ஏன்னா நாங்கள் நிறைய வந்து நாங்கள்லாம் வந்து என்ன பண்ணுறோன்னா புனித நூல்கள்லாம் படிக்கிறோம், டெய்லி இத்தனை நேரம் மந்திரம் சொல்கிறோம், இத்தனை நேரம் பூஜை செய்கிறோம், நிறைய பேருக்கு அன்னதானம் பண்ணுறோம், நிறைய தான தர்மம்லாம் பண்ணிகிட்ருக்குறோம், அதனால் எங்களுக்கான சொர்க்கத்தின் கதவுகள் எப்பயுமே திறந்திருக்கும் அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருக்கக்கூடிய அந்த பாவி செ பாவம் செய்யப்பட்ட ஆன்மாக்களுக்கு சொர்க்கத்தினுடைய அடிப்படியை கூட அவங்களால தொட முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நீங்கள் வந்து என்ன நம்பிக்கையை வச்சுருக்கிறீங்க, அதாவது தங்களுடைய சமய நம்பிக்கையை வச்சுக்கிட்டு கடவுளை பற்றி அடிக்கடி நினைக்கிறவங்க, மற்றவங்களுக்கு பற்றி நினைக்கணும்னு சிலருக்கு கோயில், மற்றவங்க நம்மளை நல்லவங்களாக நினைக்கணுங்கிறதுக்காக கோயிலுக்கு போகிறவங்க, அல்லது நான் மற்றவங்களாம் நம்மளை பெருமையாக நினைக்கணுங்கிறதுக்காக தான தர்மம் பண்ணுறவங்க, இவங்களுக்காகலாம் என்றைக்குமே கடவுள் உங்களுக்கு இறங்கி வர மாட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. கடவுளை வந்து நாம் முட்டாளாக்க முடியாது. கடவுள் மீது நீங்கள் பயம் கொண்டவராகவும் உங்களை கருதுனீங்கனாலும் உண்மையிலேயே பயபக்தி கொண்டவங்களாகவும் இருந்தீங்கனாலும் நீங்கள் முட்டாளாக்க நினைக்கிறீங்க கடவுளை அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போ என்ன அப்படின்னா அதிக பணம், அதிக மகிழ்ச்சி, அதிக வெற்றி, இதெல்லாம் சில நிறைய பேருக்கு வந்து ஒவ்வொரு வ வழிபாட்டு தலத்துக்கும் போய் இது மாதிரி செய்கிறாங்க. அதுக்காக எல்லாம் இறைவன் அப்படியே கொடுத்துருவாரா அப்படின்னு கேட்டால் அதெல்லாம் கிடையாது. நீங்கள் என்ன நோக்கத்திற்காக அதை செய்கிறீங்களோ அதை பொறுத்து தான் அந்த ஒவ்வொரு விடயங்களும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.